ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, வாழ்நாளில் நீ பட்ட கஷ்டத்தை போல் நீ பெற்ற பிள்ளை படக்கூடாது என்பது உன்னுடைய எண்ணம். உன்னுடைய பிள்ளைக்கு உன் தகுதிக்கு மீறிய காரியங்களை கூட தன் பிள்ளை எதை பார்த்தும் ஏக்கம் அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக நீ செய்திருக்கிறாய். என் பிள்ளை யாரை பார்த்தும் ஏங்கிவிடக்கூடாது, இது போல எனக்கு இல்லையே என்ற ஏக்கம் என் பிள்ளைக்கு வரக்கூடாது. ஏனென்றால் என்னுடைய சிறு வயதில் ஒவ்வொன்றுக்கும் நான் ஆசைப்பட்டு ஏக்கத்தோடு பிறரை பார்க்கும் அந்த வழி என் பிள்ளைக்கு நான் தந்துவிடக் கூடாது என்று உன்னால் முடிந்தவரை போராடி உன் பிள்ளைக்கு எத்தனை செய்திருக்கிறாய் என் பிள்ளையே. உன் பிள்ளையை பற்றிய கனவு உன் மனதில் எத்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உன் பிள்ளையை பார்த்து எத்தனையோ நாள் பெருமைப்பட்டிருக்கிறாய். அதே பிள்ளையை பார்த்து எத்தனையோ நாள் வேதனைப்பட்டிருக்கிறாய். அதே பிள்ளையை பார்த்து எத்தனையோ நாள் கண்ணீர் வடித்திருக்கிறாய். என் பிள்ளை தவறான வழியில் போய்விடக்கூடாது. வெளியில் சென்றால் திரும்பி நல்லபடியாக என் பிள்ளை வர வேண்டும். என் பிள்ளையின் சகவாசங்கள் நல்லதாக இருக்க வேண்டும். என் பிள்ளை பாதை மாறி போய்விடக்கூடாது. தவறான சேர்க்கையால் என் பிள்ளையின் வாழ்க்கை அழிந்துவிடக்கூடாது. ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை என் பிள்ளையிடத்தில் பார்க்கும்போது மனம் வேதனையாக இருக்கிறது. என் வாழ்க்கைதான் இப்படியானது, என் வாழ்க்கையைத்தான் இப்படி ஆக்கிவிட்டார்கள். என் பிள்ளையின் வாழ்க்கையையாவது நான் உருப்படியாக்கி விட வேண்டும். என்னை அவமானப்படுத்தி பார்த்த உறவுகளுக்கு முன்னால் என் பிள்ளை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். என்னை அவமானப்படுத்தியது போல் என் பிள்ளையை யாரும் அவமானப்படுத்திவிடக்கூடாது. யாருக்கு முன்னாலும் கை கட்டி தலை குனிந்து என் பிள்ளை நின்றுவிடக்கூடாது. எத்தனையோ நாள் கடன் கேட்டு நான் சிரமத்தில் இருக்கிறேன் என்று என் உறவுகள் என்னை ஏளனமாக பார்த்தார்கள். என்னிடம் பேசக்கூட தயங்கினார்கள். எங்கே நான் பண உதவிகள் கேட்டு விடுவேனோ என்று.
என் உறவுகள் எனக்கு பின்னால் என்னை எப்படியெல்லாம் கேவலமாக பேசுகிறார்கள் என்பதை என் செவிகொண்டு நான் கேட்டிருக்கிறேன். பிறராலும் நான் கேட்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு காரியம், எல்லா கண்களுக்கு முன்னாலும் என் பிள்ளையின் வாழ்க்கையை உருப்படிப்படுத்தி பார்க்க வேண்டும். என் பிள்ளை நல்லவனாக உயர்வாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. இதுதான் என்னுடைய வெறியாகவும் இருக்கிறது. இதுதான் என்னுடைய வெற்றியாகவும் இருக்கிறது என்று வாழ்ந்து வருகிறாய் நீ. நான் சொன்னதெல்லாம் சரிதானே? ஒவ்வொரு நேரமும் உன்னை பற்றி கவலைப்படுவதை விட உன் பிள்ளையை பற்றித்தான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆம் பிள்ளையே, கொஞ்ச காலமாக உன் பிள்ளையிடம் தவறான மாற்றங்கள் தெரியத்தான் செய்தது. உன் பிள்ளையின் சகவாசங்கள் சரியில்லாமல் தான் இருந்தது. உன் பிள்ளையை தவறான வழியில் கையை பிடித்து இழுத்துச் சென்றுதான் கொண்டிருந்தார்கள். உன் பிள்ளையின் வாழ்க்கை தலைகீழாக மாறத்தான் போகிறது. உன் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரத்தான் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் உன் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. தங்கமே, உன்னுடைய கவலையெல்லாம் மாறி சந்தோஷமாக மாறப்போகிறது. அவர்கள் இழுத்துச் சென்ற பாதையில் உன் பிள்ளை போய்க் கொண்டிருந்தாரே, அப்போது நினைத்தான், இது தவறான வழி, இந்த பாதையில் சென்றால் என் பெற்றோரை நான் இழந்து விடுவேன் என்று முடிவெடுத்து கையை உதறிவிட்டு உன் திசை பக்கம் பார்த்து ஓடோடி வந்துவிட்டது உன் பிள்ளை. உன் பிள்ளை அவர்களிடமிருந்து விலகி வந்துவிட்டது. இனி உன் பிள்ளை ஒழுக்கமாக இருக்கும். இனி உன் பிள்ளை உன் பேச்சை கேட்டு நடக்கும். இனி உன் பிள்ளை உயர்வாகப் போகிறான். அனைத்து விஷயத்திலும் நல்ல நிலைமைக்கு வருவான். உனக்கு பெருமை தேடித் தருவான். உன் உறவுகளுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்பான் அவன். உன்னையும் தலை நிமிரச் செய்வான். இப்போது உன் கண்களில் கண்ணீர் இருப்பதை துடைத்துக்கொள். இந்த ஆனந்த கண்ணீரை துடைத்துக்கொள். இனி சந்தோஷமான செய்தி தொடர்ந்து வரும் உன்னை தேடி. உன் பிள்ளைக்கு நல்ல வழி காட்டுவேன். உன் பிள்ளையின் நல்ல வழிக்காக உன் தாய் காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் வை. உன் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடுத்து, கைகால் சுகத்தை கொடுத்து, ஆயுசை கொடுத்து, நல்ல வாழ்க்கையையும் நல்ல வெற்றியையும் நான் கொடுப்பேன்.
நம்பிக்கை என் மீது இருந்தால் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.